வணக்கம், நான் doctor Bhaskaran, SP cyber crime Pondicherry. அரசாங்கத்தோட இதோடையும் எங்கள் டிஜிபி, ஐஜிபி அண்ட் எஸ்எஸ்பி அவங்களோட உத்தரவின் பேரிலும் இந்த cyber crime, இந்த சைபர் குற்றத்தை தடுக்கிறதுக்கான நடவடிக்கைக்கு அவேர்னஸ் உங்கள் எல்லாருக்கும் தெரிவிக்கணுன்றது எங்களுடைய கடமை. இந்தியாவை பொறுத்தவரையிலும் Indian cyber crime coordination கமிட்டின்னு இருக்குது. அது கீழே வந்து joint cyber crime coordination team இருக்குது. அவங்க வந்து ஒவ்வொரு cyber crime போலீஸ் ஸ்டேஷனுக்கும் நேரடியாக உதவி செய்கிறாங்க. இது வந்து பொதுமக்கள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இன்றைக்கி வந்து சைபர் குற்றம்ன்றது ஒன்றும் பெரிய இது கிடையாது. ஏன்னா அந்த காலத்தில் நம்ம பாக்கெட்லேயும் அப்படின்னு காசு வச்சுருந்தோம். அப்போ பிட் பாக்கெட் வச்சுட்டு போனாங்க, ஊடு பூந்து திருடிட்டு போனாங்க. இன்றைக்கி நம்ம எல்லாமே வந்து இந்த கோவிடுக்கு அப்புறம் நம்ம எல்லாமே வந்து ஆன்லைனில் வந்துட்டோம். நம்ம ஏதாவது மெசேஜ் போடணுன்னா கூட வாட்ஸ்அப்பில் தான் போடுறோம். அதுமாரி இமெயில்ன்றது இப்போ ரொம்ப குறைஞ்சி போச்சு. இப்போ எல்லாமே வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, இன்ஸ்டாகிராமு, இப்போ நம்ம எஸ்எம்எஸும் குறைஞ்சி போச்சு. அப்போது நம்ம பணம் பரிவர்த்தனையும் நம்ம ஃபுல்லாகவே கூகுள் பே, ஜிபே எல்லாம் பேங்க் அக்கௌண்ட், யாரும் பேங்க்கு போக வேண்டிய அவசியம் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து டெக்னாலஜி பிரகாரம் உங்கள் வீட்டு வாசப்படியில் சர்வீஸ்ன்னு சொல்லிட்டு இன்றைக்கி சிஸ்டம் கொண்டு வந்துட்டாங்க. அப்போது இன்றைக்கி நம்ம இப்போ மார்க்கெட் மூலம் அமேசான் அது மாதிரி எல்லா இடத்துலையும் வாங்க ஆரம்பிச்சோம். ஸோ திருட்டு பசங்களுக்குள்ளே அப்பயும் அதே திருட்டு பசங்க தான், இப்பயும் அதே திருட்டு பசங்க தான். அவனை பொறுத்தவரையிலையும் பணம் திருடணும், இல்லை ஏதோ பொருள் திருடணும், இதுதான் அவனுடைய நோக்கம். இன்றைக்கி நம்ம எந்த உலகத்தில் இருக்கிறோம்னா டிஜிட்டல் உலகத்தில் இருக்கோம். அப்போ டிஜிட்டல் முறையில் தான் அவங்க திருடி ஆகணும். ஸோ இதுதான் வந்து யதார்த்தம். ஸோ அதனால் வந்து சைபர் கிரைம்னு நீங்கள் வந்து பெருசாக ஒன்றும் பயப்பட வேணாம். திருட்டு பையன் பலவித யூகங்களை கையாளுவான். அந்த மாதிரி கையாளுற யூகம் தான் வந்து உன்னை நாங்கள் அரெஸ்ட் பண்ணிட்டோம், இது வந்து டிஜிட்டல் அரெஸ்ட் இது பேர். உங்களை வந்து உங்கள் மனசில் ஒரு பயத்தை உண்டு பண்ணி உங்களை வேறு எதையும் யோசிக்க விடாமல் உங்களை வந்து அப்படியே கண்டினியூஸாக மிரட்டுறது. அதாவது ஒன்று உங்களை வந்து உங்கள் மைண்டை வந்து உங்கள் அட்டென்ஷன் எடுத்துக்குவாங்க. ஒன்று செக்ஸ் காட்டி பயமுறுத்துறதோ, ஆசை காட்டுறதோ, இல்லை ஷேர் மார்க்கெட்டு 100 ரூபா போட்டால் 10,000 ரூபா மறுநாளே வருதுன்னு சொல்கிறதோ, இல்லை அதே ட்ரேடிங்கை இது வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸி அதை யூஸ் பண்ணி ஆட்டோமேட்டிக்காக அப்படியே பணம் வந்து அப்படியே கொட்டினே இருக்குன்றது. அதேமாதிரி ட்ரேடுன்றது வந்து நம்ம வந்து டிமேட்னு ஒரு அக்கௌண்ட் வச்சுருக்கணும். ட்ரேட்னா என்ன? இப்போ ஒரு பணம் கொடுத்து ஒரு பொருள் வாங்குறது. இப்போ இவன் என்ன பண்ணுவான், உங்களை சைக்காலஜிக்கலாக ஏமாற்றி உங்கள்கிட்ட பணத்தை மட்டும் தான் புடுங்குவான். ஒரு ஸ்க்ரீனில் வந்து ஏதோ வரா மாதிரி காட்டுவான், அவங்களுக்கு உண்மையே எதுவுமே வராது. ஆனால் உங்களை அவன் வந்து எந்த அளவுக்கு சைக்காலஜிக்கலாக உங்களை மெஸ்மரைஸ் பண்ணுறான்னு சொன்னால், நல்லா தொழில் தெரிஞ்சவனும் ஏமாந்துடுறாங்க. இப்போ இங்கே ரீசெண்டாக ஒருத்தர் 6.5 கோடி ரூபா, நான் சொன்னேன், நம்ம 6.5 கோடி அப்படின்ற உனக்கு பணம் எப்படிப்பா வந்துச்சுன்னு கேட்குறேன். அவர் சொல்கிறார், 25 வருஷமாக அதே ஷேர் மார்க்கெட்டில் தான் சார் சம்பாரித்தேன். நல்லா யோசிச்சு பாருங்கள், ஷேர் மார்க்கெட்டில் சம்பாரித்தவரை ஒரு ஃப்ராடு ஷேர் மார்க்கெட்டுன்னு சொல்லியே 6.5 கோடி ரூபா ஏமாற்றிருக்கிறான்னா அவர் மனசை எந்த அளவுக்கு ஒரு ஆசையோ இல்லை மற்றதோ காட்டி அவர் கேட்குற கேள்விக்கெல்லாம் அவர் நம்புகிற மாதிரியான பதில் சொல்லி, இந்த சதுரங்க வேட்டை மாதிரி. ஸோ சதுரங்க வேட்டை பார்த்தீங்கன்னா 90% உண்மை இருக்கணும், 10% பொய்யில் பணத்தை புடிங்கிடணும். ஸோ அதனால் வந்து தயவுசெய்து வந்து நம்மளால் வந்து யாரையும் இது பண்ண முடியாது. ஏன்னா ஒவ்வொரு மனுஷனுக்கும் பல கஷ்டங்கள், பல இன்னல்கள். ஏதாவது ஒரு முறையில் நமக்கு ஏதாவது பணம் வந்ததுன்னா நம்ம குடும்பத்தை செய்ய மாட்டோமான்றது அவருடைய நம்ம தான். ஏன்னா இது தவறு செய்யாத யாரும் ஹியூமன் பீயிங் கிடையாது. பட் இது மாதிரி குற்றங்கள் ஒவ்வொரு பாண்டிச்சேரியிலையோ இல்லை வந்து தமிழ்நாட்டில் இருந்தது தான். சாதா குற்றமாக இருந்தால் அந்த லோக்கல் போலீஸ் போய் பிடிச்சிடுவாங்க. ஆனால் இது டிஜிட்டல் குற்றம், சைபர் குற்றம்ன்றதால குற்றவாளி எங்கேருந்து பண்ணுறான்னு தெரியாது. இன்னும் ஒன்று, நம்ம பணம் எல்லாம் வந்து சும்மா அப்படியே கூகுள் பேயில் டப்பு டப்புன்னு அடிக்கிறோம், ஓடிடுது. அப்போது எங்கேருந்து அடித்தாலும் அந்த பணம் போகும். இதை இன்னொரு முக்கியமானது என்னென்னா, நமக்கு வந்து எந்த அளவுக்கு சர்வீஸ் கொடுக்குறாங்க பாருங்கள். நீ பணம் வாங்கணுன்னா கூட கூகுள் பே யூஸ் பண்ண முடியும், உனக்கு பணம் கொடுக்கணுன்னா கூட கூகுள் பே யூஸ் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம், உங்ககிட்ட நம்ம இது மீன் பிடிப்போம் இல்லையா, சின்னோண்டு தூண்டில் ஒரு சின்ன மீனை அப்படி தூக்கி போட்டோன்னா பெரிய மீன் பிடிக்கும், அது மாட்டிக்கும். அதே மாதிரி இதில் என்ன பண்ணுவான், ஒரு 5000 ரூபாய் உன் கணக்கில் போட்டுருவான். எதுக்குன்னு போடுவான், நீங்கள் வந்து நம்பர் 1ஆக செலக்ட் ஆகிக்கிறீங்க, உங்களுக்கு வந்து ரிவார்டு ஏதோ ஒரு 5000. நீங்கள் பார்த்து உங்களுக்கு ஒன்றும் புரியாது, நமக்கு ரிவார்டு வந்துருக்குன்னு சந்தோஷமாக ஒன்று டப்புன்னு இது பண்ணுவீங்க. அந்த சமயத்தில் உங்களை சைக்காலஜிக்கலாக ஒரு அட்டென்ஷன் டைவெர்ட் பண்ணிட்டு டப்புன்னு இன்னொரு இது அனுப்புவான். அது என்னென்னா, நீ எனக்கு இவ்வளோ ரூபா கொடுன்றது. நீங்கள் அந்த சந்தோஷத்தில் வந்து அது ஒழுங்காக பார்க்க மாட்டீங்க. ஆக்சுவலாக இவன் வந்து உங்ககிட்டேருந்து காசு கேட்கறதுக்காக உனக்கு ரிக்வெஸ்ட் அனுப்பான். அவன் எவ்வளோ கேட்டிருக்கான்னு உங்களுக்கு தெரியாது. நீங்கள் உடனே அங்கே வந்து இப்போ பின்கோடு அடிக்கிறதுக்கு அந்த ஸ்க்ரீன் வரும். நீங்கள் மறுபடியும் பின்கோடு அடிச்சிங்கன்னு வச்சுக்கோ, 5000 ரூபா உங்ககிட்ட கொடுத்துட்டு உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து 50,000 அவன் எடுத்துக்குவான்.
இது மாதிரி அதாவது நுணுக்கமாக ஒரு மனுஷனை கவனத்தை எப்படி தசை திருப்பலாம், எப்படி நம்மளை நம்ப வைக்கலாம், இதுதான் வந்து இன்றைக்கி சமுதாயத்தில் நடக்கிற சைபர் குற்றம். பெரிய சைபர் குற்றம்லாம் இது. அதாவது கொள்ளைக்காரன் கொள்ளடிக்கிறவன் அடிக்கிறதுலாம் அது வேறு, அதெல்லாம் உங்ககிட்ட கிடையாது. அதெல்லாம் வந்து உங்களுக்கு யாருன்னே தெரியாது. இங்கே நான் ஒரு பெரிய சைபர் பெரிய ஆளுன்னா நான் என்ன பண்ணுவேன், கம்ப்யூட்டரில் உட்காந்துக்கின்னு ஒரு பெரிய கார்ப்பரேட், இப்போ ஜிப்மர் இருக்குது, ஆஸ்பத்திரி இருக்குது, அந்த கம்ப்யூட்டரில் உள்ளே பூந்து டேட்டா பேஸ் திருடுறது. இல்லை இப்போ இந்தியாவுடைய டேட்டா பேஸ் எங்கேயா இருக்கும், ஆதார் டேட்டா, அதில் உள்ளே பூந்து திருடுறவன் தான் வந்து ஹைடெக் கிரிமினல். பட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சைக்காலஜிக்கெலாம் நம்மளை ஒரு பயமூர்த்தி பண்ணுறது தான். ஸோ தயவுசெய்து அதை மாதிரி ஒரு சைபர் கிரைமில் மாட்டினீங்கன்னா தயங்காதீங்க. முதல்ல வந்து கம்ப்ளைண்ட் கொடுங்க. நீங்கள் நினைக்கிறது எனக்கு புரியுது, நமக்கு தெரியாதா சைபர் போலீஸ் pondicherry யில் எல்லாம் அங்கே இவங்க தான் இருக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன தெரியும், இதை போய் கண்டுபிடிக்க போகிறாங்க. சைபர் குற்றம் பெரிய லெவல். தயவுசெய்து மறந்துடுங்க. pondicherry போலீஸ்னு நீங்கள் பார்க்கக்குள்ள உங்களுக்கு அது மாதிரி தெரியும். ஆனால் எங்களுக்கு பின்னால் இந்தியன் cyber crime கோஆர்டினேஷன் கமிட்டியும் ஜாயிண்ட் cyber crime கோஆர்டினேஷன் டீமும் எங்களுக்கு கூட இருந்து ஒர்க் பண்ணுறாங்க. அவங்க நமக்கு வந்து வெப்சைட் க்ரியேட் பண்ணியிருக்காங்க, நேஷ்னல் cyber crime ரிப்போர்ட்டிங் போர்ட்டல்னு. அதில் மொத்தம் 3 விதமான சைட்லாம் இருக்குது. ஒன்று வந்து நீங்கள் புகார் கொடுக்குறது, இன்னும் வந்து இந்த பண மோசடி புகாருக்கெல்லாம் பதிகிறது, அதுக்கப்புறம் நாங்கள் இன்வெஸ்டிகேஷனுக்கு எங்களுக்கு என்னென்னலாம் தேவையோ அது எல்லாத்தையும் இந்தியா ஃபுல்லாக எவ்வளோ கம்ப்ளைண்ட் வருதோ அந்த கம்ப்ளைண்ட் எல்லாத்தையும் டேட்டா பேஸில் போட்டு அதை சிங்க்ரோனைஸ் பண்ணி ஒரு இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸருக்கு என்னென்னலாம் உதவி வேணுமோ எல்லாத்தையும் இமீடியட்டாக கம்ப்யூட்டரில் உட்கார்ந்த இடத்துல, இப்போ சாதாரண கிரைம்லையாவது நாங்கள் அந்தந்த இடத்துக்கு போயிட்டு வரணும், இங்கே அப்படி கிடையாது. அதே மாதிரி இப்போ சப்போஸ் உங்களை ஃபேஸ்புக் மூலிமா ஒரு தப்பு பண்ணிட்டாங்க, இல்லை இன்ஸ்டாகிராம் மூலிமா தப்பு பண்ணிட்டாங்க, அப்போ எங்களுக்கு வந்து இன்ஸ்டாகிராம் தான் விட்னஸ்ஸு, இந்த ஃபேஸ்புக் தான் விட்னஸ்ஸு. அந்த விட்னஸ்ஸுக்கிட்டேருந்து டேட்டா வாங்கி கொடுக்குறதையும் அவங்களையும் பொறுப்பெடுத்துக்கிறாங்க. சுப்ரீம் கோர்ட்டு இதை உள்ளே போந்து அதை மாதிரி யார் யாரெல்லாம் சர்வீஸ் ப்ரொவைடர், பேங்க்கு, இந்த டெலிஃபோன் சர்வீஸ் ப்ரொவைடரு, இந்த மாதிரி ஃபேஸ்புக்கு, சோஷியல் மீடியா, இவங்க எல்லாரும் இன்வெஸ்டிகேஷனுக்குன்னு கேட்டால் கண்டிப்பாக கொடுக்கணும். அது மட்டும் இல்லை, இன்னும் கொஞ்ச நாளில் டைரெக்டாக நாங்கள் இங்கே டைப் அடித்தாவே இது ஆட்டோமேட்டிக்காக எங்களுக்கு வரா மாதிரி இந்திய அரசாங்கம் Indian cyber crime coordination team வந்து அதை ஆக்கப்பூர்வமாக பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து இதில் முக்கியமாக என்னென்னா, உங்களுக்கு முதலே சொல்லிட்டேன், இன்றைக்கி நம்ம வந்து கூகுள் பேயில் உட்காந்த இடத்துல டப்பு டப்புன்னு கையால் அழுத்தினாவே பணம் போயிடும். அந்த காலத்தில் உங்களுக்கு தெரியும், பிட் பாக்கெட் பஸ்ஸில் போகல அடித்தான்னா அவன் அடித்த ஒரு 2 நிமிஷத்தில் நீங்கள் அவனை பிடிச்சா கூட அவன் கையில் பர்ஸ் இருக்காது. அதுக்குள்ளே அது 4 பேர் தாண்டி பஸ்ஸை விட்டு கீழே இறங்கி அடுத்த பஸ்ஸில் போயிடும். அதே மாதிரி இங்கேயும் பணம் எல்லாம் டிஜிட்டல் இருக்கிறத டப்பு டப்புன்னு அடித்தாவே டப்பு டப்புன்னு அக்கௌண்ட் மாறிடும். அப்போது நீங்கள் அந்த பர்டிகுலர் நீங்கள் ஏமாந்த பணம் அந்த குற்றவாளி பல அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கடைசியாக ஒரு ஏடிஎம் மூலியமாகவோ இல்லை ஒரு பேங்க் மூலியமாகவோ தான் கேஷ் எடுப்பான். அந்த மாதிரி எடுக்கிறதுக்குள்ளே நீங்கள் நம்ம புகாரில் வந்து அந்த நேஷ்னல் cyber crime ரிப்போர்ட்டிங் போர்ட்டலில் பதிஞ்சாதான், இதுக்கு பேர் தான் கோல்டன் ஹவர்னு சொல்லுவோம். ஏன்னா ஒரு ஹார்ட் அட்டாக் பேஷண்ட்டை உயிரை காப்பாற்றணும்னா என்ன பண்ணணும்? உடனே நம்ம முதலுதவி செய்யணும், இல்லை இமிடியேட்டாக பக்கத்தில் இருக்கிற ஆஸ்பத்திரி கொண்டு போயிடணும். அதே மாதிரி சைபர் கிரைமில் நீங்கள் மாட்டிட்டீங்க, உங்கள் பணத்தை ஒருத்தன் பிடுங்கிட்டான்னு தெரிஞ்சிச்சுனாவே எவ்வளோ சீக்கிரம் போலீஸில் வந்து உட்காந்து அந்த புகாரை பதியணும். புகார் பதியறது மட்டும் இல்லை, நீங்கள் அந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் போட்டிருப்பீங்க இல்லையா உங்கள் டிரான்சாக்ஷன், அதோட ஸ்க்ரீன்ஷாட்டும் வச்சு அதில் கையெழுத்து போடணும். அப்போ தான் அந்த பேங்க்காரங்க, ஏன்னா இந்த கம்பெனி இதில் பதிச்ச உடனே எல்லா பேங்க்குக்கும் அது ஆட்டோமேட்டிக்காக போயிடும். நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட்டோட எவிடன்ஸ் இருந்ததுன்னா உங்கள் பணம் இப்போ என்கிட்ட வருது உங்கள் பணம், நான் என் ஃப்ரெண்டு 2 பேருக்கு போடுறேன், அந்த ஃப்ரெண்டு இன்னும் ஒரு 4 பேருக்கு போடுறான். உங்கள் பணம் இந்த எத்தனை அக்கௌண்ட்டில் எவ்வளோ எவ்வளோ ரூபா ஆகுதோ அப்படியே அதை வந்து பிளாக் பண்ணிக்கும். அதுக்கப்புறம் இந்த நம்ம ரிஜிஸ்டர் பண்ணல என்சிஆர்பி போர்ட்டலில் அதையும் இந்தந்த அக்கௌண்ட்டில் இவ்வளோ இவ்வளோ ரூபா இருக்குது என்றதை நாங்கள் ஒரு லிஸ்ட் எடுத்து கோர்ட்டில் கொடுத்தோம்னா உங்கள் பணம் உங்களுக்கு வந்துடும். யோசிச்சு பாருங்கள், எந்த அளவுக்கு அருமையாக சைபர் கிரைம்லேருந்து ஒரு புகார்தாரருடைய பணத்தை மீட்டு கொடுக்குறோன்னு பாருங்கள். இது வந்து அந்த கோல்டன் ஹவருக்குள்ளே வந்தால் தான் அதிகமான காசை மீட்க முடியும். நீங்கள் நாள் கடத்தி வந்தீங்கன்னா அந்த அளவுக்கு மீட்க முடியாது. இப்போ நாங்கள் pondicherry போலீஸை பொறுத்தவரையும் கிட்டத்தட்ட நம்மக்கிட்ட வந்த கம்ப்ளைண்ட்டில் ஒரு 30% நாங்கள் வந்து மீட்டு கொடுத்துருக்கோம். இந்த 30% அவங்க புகார்தாரர் லேட்டாக வந்ததால். தயவுசெய்து பாருங்கள், எல்லாருக்கும் சொல்லுங்கள், எவ்வளோ ஃபாஸ்ட்டாக கம்ப்ளைண்ட் பண்ண முடியும், எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஸ்க்ரீன்ஷாட்டில் அட்டஸ்டேஷன் கைது போடணும். ஏன் அட்டஸ்டேஷன் கைது போடணுன்னா நிறைய பேர் ஏமாத்துறாங்க, ஒன்றும் இல்லாமல் சைபர் கம்ப்ளைண்ட்ன்றாங்க. அதை தவிர்க்கிறதுக்காக தான் அதுவும் அந்த புகார்தாரர் தான் கையெழுத்து போடணும். ஏன்னா அதுதான் வந்து அவர் கொடுக்குற ஒரு சாட்சி. இதுக்கு செக்ஷன் வந்து 65Bன்னு ஒரு ஐடி ஆக்டில் இது ஒரு சட்டமாகவே கொண்டு வந்துட்டாங்க. அதனால தயவுசெய்து எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வர முடியுமோ வாங்க. நமக்கு வந்து இப்போ எங்களால் ஒரு கேஸ் கண்டுபிடிக்க முடியலன்னா அது மாதிரி வாய்ப்பு கிடையாது. இந்த மாதிரி நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி வந்துச்சுன்னா எங்களுக்கு என்ன இன்ஸ்ட்ரக்ஷன்னா அந்த கேஸ் அப்படியே எடுத்து ஐபோர்சிக்கு கொடுத்துருவோம். அவங்க நம்ம கேஸை விசாரித்து நமக்கு இதுதான் கொடுப்பாங்க. அப்போ பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து அரசாங்கம், இந்திய அரசாங்கம் வந்து சைபர் கிரைமை தடுப்பு நடவடிக்கைக்கு இப்போ பணம் பண்ணுறது பாருங்கள். ஸோ தயவுசெய்து நீங்களும் உங்கள் சுற்றி இருக்கிறவங்ககிட்டயும் சொல்லுங்கள், சைபர் கிரைமில் மாற்றத்தை பற்றி பிரச்சனை இல்லை. அது செக்ஸ் ஃபோட்டோவாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு ப்ராஸ்டியூட்டை பேசுகிற மாதிரியோ, இல்லை மார்ஃபிங் பண்ணி ஃபோட்டோவை போட்டதாக இருக்கட்டும், இல்லை நம்ம வந்து முதல்ல ஒரு பையனை லவ் பண்ணியிருப்போம், அதுக்கப்புறம் வந்து இன்னொருத்தவங்க கூட கல்யாணம் பண்ணி போயிருப்போம். இதெல்லாம் வந்து வாழ்க்கையில் வந்து சகஜம். ஏன்னா சின்ன வயசில் நம்ம வந்து அந்த குழந்தை பருவத்தில் கூட லவ் பண்ணுறதும், நம்ம பெருசான பிறகு நம்ம குடும்பத்துக்காக பார்க்குற மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணிக்கிறதும் ஒரு சகஜமான விஷயம். பட் அதை வந்து ஒரு சில பேர் தவறாக பயன்படுத்தி அதை மார்ஃபிங் பண்ணி போடுவாங்க. இதை மாதிரிலாம் போடுறாங்கன்னா நல்லா புரிஞ்சுங்க, தப்பு பண்ணுறவன் தான் பயப்படணும், நீங்கள் பயப்படக்கூடாது. நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டீங்கன்னா கேஸ் போட்டு ஜெயிலில் வச்சுருவாங்கன்ற பயம்தான் அவனுக்கு வரணும். தப்பு பண்ணுறவனுக்கு தான் பயம் வரணும், நீங்கள் பயப்படக்கூடாது. நீங்கள் மாட்டிக்கினீங்க, நீங்கள் அதை யாருக்கிட்டையுமே சொல்லாமல் மன உளைச்சல்லையும் மன அழுத்தத்துலேயும் வந்து நீங்கள் கஷ்டப்படுறத போக்குறதுக்காக தயவுசெய்து வாங்க. உங்களுக்கு உடனடி நிவர்த்தி கிடைக்கும். ஃபேஸ்புக்லேயோ ட்விட்டர்லேயோ அதை மாதிரி தப்பாக போட்டுருந்தாங்கன்னா அதை அதுலேருந்து கண்டென்ட்டை ரிமூவ் பண்ணுறதுக்கும் சட்டத்து பிரகாரம் எஸ்பி சைபருக்கு வந்து அதிகாரம் கொடுத்துருக்குறாங்க அரசாங்கம், கவர்மெண்ட்லேயே வந்து. ஏன்னா அந்த ஐடி ஆக்ட்லேயே ஒரு சட்டம் வருது. அந்த சட்டத்து பிரகாரம் கவர்மெண்ட்டில் எஸ்பி சைபர் இந்த மாதிரி ரிக்வஸ்ட் கொடுத்தாருன்னா அந்த மாதிரி செக்ஷுவல் கண்டென்ட்லாம் இமீடியட்டாக எடுத்துருவாங்கன்ற ஒரு பவரும் இருக்குது. அதால் நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. ஃபேக் ஐடி இல்லை வேறு ஏதாவது இருந்தால் கூட நீங்கள் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வரீங்களோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு நாங்கள் சால்வ் பண்ணி கொடுப்போம். இது நாங்கள் செய்கிறது ஒரு பக்கம். ஃபேஸ்புக்கு ட்விட்டர்லாம் இருக்குது இல்லைங்களா, அதுலேயே பார்த்தீங்கன்னா அந்த உங்கள் நீங்கள் எந்த சீன் பார்க்குறீங்களோ அப்படியே சோத்துக்கை பக்கம் மேலே பார்த்தீங்கன்னா 3 புள்ளி இருக்கும். சப்போஸ் அதை மாதிரி ஏதாவது உங்களுக்கு எதிர்த்தா ஒன்று இருக்குதுன்னா அதை கிளிக் பண்ணி ரிப்போர்ட்டுன்னு போட்டு அதை ரிப்போர்ட் பண்ணிங்கன்னா உடனே ஃபேஸ்புக்கு ட்விட்டரு அவங்களே வந்து ஆட்டோமேட்டிக்காக ஆக்ஷன் எடுக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, ஃபேக் அக்கௌண்ட்டுன்றது வந்து அவங்க கரெக்டாக கேட்பாங்க. அந்த ஃபேக் அக்கௌண்ட்டுன்னு சொல்லி ஒன்றி தான் கேட்பாங்க. ஆமான்ட்டிங்கன்னா அடுத்த 10 நிமிஷம் அந்த அக்கௌண்ட்டை வந்து ஃபேஸ்புக்காரனே டெலிட் பண்ணிடுவான். அந்த மாதிரி தான் வந்து இன்றைக்கி வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து டைரெக்டாக உள்ளே போந்து Indian cyber crime coordination committee மூலிமா எல்லா சர்வீஸ் ப்ரொவைடருக்கும் நோடல் ஆஃபீஸராக வச்சு சைபர் கிரைமை தடுக்கிறதுல முழு முயற்சியாக இருக்கிறாங்க. நம்ம pondicherry போலீஸில் இதுவரையும் 10 சைபர் கமாண்டோ போலீஸ்காரங்க ட்ரைனிங் ஆகிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு 10 போலீஸ்காரங்க சைபர் கமாண்டோ ட்ரைனிங்க்கு போகிறாங்க.
அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து I4Cலேருந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ட்ரைனிங் கொடுக்குறாங்க. நாங்கள் வந்து Pondicherry university, RRU university, Pondicherry technological university அவங்க கூடலாம் வந்து ஒரு MOU sign பண்ணியிருக்கோம். அவங்க எங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறாங்க, நாங்கள் அவங்களுக்கு அவேர்னஸ் ப்ரோக்ராம் கொடுக்குறோம். ஸோ பொதுமக்களை வந்து நாங்கள் நேரடியாக வந்து எப்படிலாம் சந்திக்க முடியுமோ சந்திக்கிறோம். உங்ககிட்ட இந்த தகவலை சொல்கிறோம். நீங்கள் இந்த தகவலை இன்னும் எத்தனை பேருக்கு உங்களால் சொல்ல முடியுமோ அதை சொன்னீங்கன்னா நிறையா பேருக்கு அவேர்னஸ் வரும். உங்களுக்கு எப்போ சைபர் கிரைமில் மாட்டினா உடனே 1930க்கு ஃபோன் பண்ணணும். 1930 அது எப்போ ஃபோன் பண்ணணுன்றது உங்களுக்கு வந்துச்சு மனசில், இமீடியட்டாக நாங்கள் ஆக்ஷன் எடுப்போம். இதை மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் புகார் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா சைபர் கிரைமில் ஊரை விட்டே ஓடிடுவோம். இதில் வேறு என்னென்னா சைபர் கிரிமினல் எங்கெங்கெல்லாம் இருக்கிறாங்க, எந்தெந்த கேஸ்காரன் எந்தெந்த கேஸெல்லாம் இந்த இந்தியா ஃபுல்லாக இருக்கிறாங்கன்றதெல்லாம் எங்களுக்கு வந்து சாஃப்ட்வேரில் வந்து நேஷ்னல் cyber crime ரிப்போர்ட்டிங் போர்ட்டலில் எங்களுக்கு எல்லா இன்ஃபர்மேஷனையும் கவர்மெண்ட்டே கொடுக்குது. அப்போது நீங்கள் சைபர் கிரைம்னா பயப்படக்கூடாது, துணிஞ்சு வந்து சைபர் போலீஸை கம்ப்ளைண்ட் பண்ணணும். கண்டிப்பாக நாங்கள் உங்களுடைய குறையை நாங்கள் தீர்த்து வைப்போம். அதில் எந்த ஒரு ஐயப்பாடும் வேணாம். நம்புங்க, நம்ம கண்டிப்பாக ஜெயிக்கலாம் சைபர் கிரைமை. மேலும் எங்களுடைய டிஜிபி ஷாலினி சிங், ஐஜிபி, அதுக்கப்புறம் எஸ்எஸ்பி நாரா சைத்தன்யா, இவங்களுடைய உத்தரவின் பேரில் இந்த அவேர்னஸுக்கு எனக்கு உதவி செய்த பாண்டி பாட்காஸ்ட் அவங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
Pondy podcast YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. ட்விட்டர், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல தொடருங்க.